மறுமையை முஃமின்கள், இரையச்சம் உள்ளவர்கள், தக்வா உள்ளவர்கள் மிக உறுதியாக நம்புவார்கள். தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் புரிவது, தான தர்மங்கள் செய்வது, இப்படி எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, அந்த அமல் மிக சரியாக மிக நேர்த்தியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் எந்த அளவு ஆகிரத்துடைய நம்பிக்கை இருக்குமோ அந்த அளவுதான் அது சாத்தியமாகும். அன்பான சகோதரர்களே, நமக்கும் சஹாபாக்களுக்கும் இடையிலே, நமக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அந்த மூன்று முதல் தலைமுறையினர் அவர்களுக்கும் இடையிலே என்ன வித்தியாசங்கள் இருந்தன? அவர்களிடத்தில் இருந்தது எது நம்மிடத்திலே இல்லை என்று நாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் அவர்களுடைய அந்த சீராவிலும் வரலாறிலும் சிந்தித்து பார்த்தால் சகோதரர்களே, அந்த மறுமை நம்பிக்கை, ஆகிரத்துடைய நம்பிக்கை, அதிலே அவர்களுக்கு இருந்த அந்த உறுதி, ஆகிரத்துடைய நம்பிக்கை என்பது அவர்களுக்கு மிக பசுமையாக இருந்த ஒன்று, காயாத ஒன்று. நமக்கு எப்படி என்றால் காயும், பிறகு கொஞ்சம் ஈரமாகும், மறப்போம், தூரமாவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகபாவிலே ஒப்பந்தம் வாங்குகிறார்கள். அகபானா என்ன, ஒப்பந்தம்னா என்ன? சீரா படிச்சிருந்தாதான் தெரியும். என்ன படிச்சிருந்தாதான் தெரியும்? சீரா படிச்சிருந்தா தான் தெரியும். சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீரா நம்முடைய அகீதாவுக்கும் அவசியம், நம்முடைய ஃபிக்ஹுக்கும் அவசியம், நம்முடைய அஹ்லாக்குக்கும் அவசியம். சிலருக்கு அகீதா தெரிகிறது, சீரா தெரியவில்லை. அஹ்லாக்குடைய ஹதீசுகள் தெரியும், சீரா தெரிவதில்லை. ஆகவேதான் இன்று நம்மிடத்திலே இஸ்லாம் பின்பற்றப்படுகின்ற ஒரு மார்க்கமாக இருப்பதை விட படிக்கப்படுகின்ற, பேசப்படுகின்ற மார்க்கமாகத்தான் அதிகமாக இருக்கிறது. சீராவை படிக்கும் போதுதான் ஒரு மனிதன் தன்னை அப்படியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு கொண்டு போவான்.
நீங்கள் எதுவரை அல்லாஹுவை நேசிக்க மாட்டீர்களோ, அல்லாஹுடைய தூதருடைய அந்த நேசத்தை உள்வாங்க மாட்டீர்களோ, சுன்னாவை பின்பற்றுவதற்கு என்ன உங்களுக்கு ஆசை ஏற்படும்? மார்க்கத்தின் மீது என்ன ஒரு பிரியம் ஏற்படும்? எப்படி மறுமையின் நம்பிக்கை நமக்கு அடிப்படையோ சகோதரர்களே, மஹப்பத்துல்லாஹ், மஹப்பத்துர் ரசூல், அல்லாஹுடைய அன்பு, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பு, அதை உணர வேண்டும். ஒரு ஒரு வணக்க வழிபாட்டிலே உணர வேண்டும், திக்ரிலே உணர வேண்டும், ஒரு தர்மத்திலே உணர வேண்டும், துஆவிலே உணர வேண்டும். அதுதான் பசுமையான ஈமான். குர்ஆன் ஓதுகிறோம், சிந்தனை வேறெங்கோ இருக்கிறது. தொழுகிறோம், சிந்தனை வேறெங்கோ இருக்கிறது. இந்த தொழுகை, இந்த குர்ஆன் ஓதுதல் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் ஈமானின் ஊற்றை, இறை நம்பிக்கையின் ஊற்றை, இறையச்சத்தின் ஊற்றை பீரிட்டு வெடித்தோடச் செய்யக்கூடியது. அல்லாஹுவின் பயத்தை அவனுடைய உள்ளத்திலே உதித்தோடச் செய்யக்கூடியது. وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَجِلَتْ قُلُوبُهُمْ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. ஆனால் காரியுடைய ராகம்தான் நம்மை ஈர்க்கிறதே தவிர ஓதப்படக்கூடிய குர்ஆன் வசனத்தின் அந்த அர்த்தம், அந்த பொருள், அதனுடைய கருத்து, அதிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை, அதிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த தண்டனை, அது நம்முடைய உள்ளத்தை உலுக்குகிறதா?